ஒரு ஊர்ல ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அங்க உள்ள ஒரு பழைய கோவில்கிட்ட மிகப்பெரிய ஆலமரம் இருந்தது. எப்படியும் அந்த மரம் குறைஞ்சது நூறு வருஷம் பழமையானதா கூட இருக்கலாம். எல்லா காலை நேரங்கள்லையும் அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் அந்த மரத்தடியில உட்காந்து தான் கதை பேசிட்டு இருப்பாங்க. சாயங்கால நேரம் ஆயிடுச்சுன்னா குட்டி பசங்கள்லாம் அந்த மரத்தோட விழுதுல தான் தொங்கி தொங்கி விளையாடிட்டு இருப்பாங்க. ஏதாவது பண்டிகை காலம்னு வந்துட்டா மக்கள் அந்த மரத்தை அழகா அலங்காரம் பண்ணி அதுக்கு பூஜைலாம் பண்ணி வழிபட்டு அதுக்கு மரியாதை செலுத்துவாங்க. அது வெறும் ஆலமரம் இல்லை, அந்த கிராமத்து மக்களோட ஒரு முக்கியமான அங்கமாக தான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஆலமரத்துக்கிட்ட இருக்க ஒரு சில வீடுங்களில் உள்ள ஒரு வீடு தான் மீனாட்சியோடது. அவங்க தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களோட வீடு ரொம்பவே பாழடைஞ்சு போய் செவுரெல்லாம் விரிசல் விட்டு போய் இருந்தது. எல்லா காலை வேளைகள்லையும் மீனாட்சி பாட்டி எழுந்ததும் தெரு தெளிச்சு கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் திண்ணையில உட்காந்து ரொம்ப நேரம் ரோட்டையே பார்த்துட்டு இருப்பாங்க. அதை தினமும் கவனிக்கிற ஊர் மக்கள் யாருக்காக இவங்க இப்படி காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியாம பேசிட்டு போயிடுவாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி மீனாட்சி பாட்டிக்கு கார்த்தின்னு ஒரு மகன் இருந்தான். அவன் சின்ன வயசுலயே படு சுட்டி, படிப்புல கெட்டி. பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் அம்மாவுக்கு தன்னால முடிஞ்ச வீட்டு உதவிகளை பண்ணிட்டு வந்தான். இப்படியே காலங்கள் போக தன்னோட உயர்நிலை பள்ளி படிப்பு முடிஞ்சதும் பட்டணத்துல உள்ள ஒரு தொழிற்சாலையில வேலை பார்க்கலாம்னு முடிவு பண்ண கார்த்தி அந்த கிராமத்தை விட்டு கிளம்பி போறான். அந்த நேரத்துல மீனாட்சி எல்லார்கிட்டையும், என் மகன் ஒரு நாள் நல்லா சம்பாதிச்சு பெரிய ஆளா மாதிரி இந்த ஊருக்குள்ள வருவான் பாரு அப்படின்னு எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க. கார்த்தி வேலைக்கு போன புதுசுல அடிக்கடி தன்னோட அம்மாவுக்கு லெட்டர் போட்டுட்டு இருந்தான். நாள் போக போக அந்த லெட்டர் எப்போவாவது ஒரு நாள் பேசுகிற ஃபோன் காலாக மாறிச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அந்த எப்போவாவது வர ஃபோன் காலும் சுத்தமாக வரதே கிடையாது. இப்படியே பல வருடங்கள் கடந்து போச்சு. கடைசி வர கார்த்தி தன்னோட ஊருக்கு திரும்ப வரவே இல்லை. கிராமத்து மக்கள்லாம் இதை கவனிச்சு வழக்கம் போல அவங்களுக்குள்ள கிசு கிசுக்க ஆரம்பிச்சாங்க. மீனாட்சி பையன் அவங்கள சுத்தமாக மறந்துட்டான் போல இருக்கு. ஹம் பட்டணத்துக்கு போனாலே பசங்க இப்படிதான் மாறிடுறாங்க. இந்நேரத்துக்கு அவன் அங்கேயே எவளையாச்சும் பிடிச்சி கல்யாணம் கில்யாணம் பண்ணியிருப்பான் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் மீனாட்சி காது படவே பேசினாலும் அவங்க அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. யாராவது அவங்க கிட்ட வந்து கார்த்தியை பத்தி நேரடியா விசாரிச்சாலும் அவன் ஒரு நாள் வருவான் அப்படின்னு ஒரே பதில்ல சொல்லி முடிச்சிருவாங்க. ஏதாவது பண்டிகை காலம் வந்தா கூட எப்போவுமே ஒரு ஆளுக்கு அதிகமாக வர மாதிரி சமைச்சு தான் சாமிக்கு படைப்பாங்க.
ஏன்னா அன்னைக்காவது தன்னோட மகன் தன்னை தேடி வந்துட மாட்டானா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல தான். எல்லா மாலை பொழுதுலையும் மீனாட்சி அந்த ஆலமரத்தடியில உட்கார்ந்து ரோட்டையே வெறிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போக ஒரு நாள் அந்த கிராமத்தை நோக்கி கடுமையான வறட்சி வந்தது. எல்லா கிணறுகளும் நீர்நிலைகளும் வற்றி போய் எல்லா மக்களும் அவதிப்பட்டாங்க. இதனால மீனாட்சி கூலி வேலையும் இழந்து வறுமையில வாட ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் யார்கிட்டையும் உதவின்னு கையேந்தி நிக்காம தன்னோட ஒரு தங்க சங்கிலிய அடகு கடையில வச்சாங்க. அதுல வந்த காசை வச்சு தன்னோட அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டாங்க. ஒரு நாள் தண்ணி எடுக்கிறதுக்காக பக்கத்து கிராமத்து வரைக்கும் போன மீனாட்சி தண்ணி எடுத்துட்டு திரும்ப வர வழியில வெயில் கொடுமை தாங்க முடியாம மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இதை கவனிச்ச கிராமத்து மக்கள் கொஞ்சமும் தாமதிக்காம அந்த கிராமத்துல உள்ள ஒரு சின்ன கிளினிக்ல சேர்க்கிறாங்க. அவங்கள பரிசோதிச்ச மருத்துவர், அவங்க இனிமே இந்த மாதிரியான கடுமையான வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது, அவங்களுக்கு போதுமான உணவும் ஓய்வும் வேணும்னு சொல்லிடுறாரு. அதன் பிறகு அதே நாள் சாயங்காலம் மீனாட்சியை தவிர மற்ற மக்கள்லாம் அந்த ஆலமரத்தடியில ஒன்று கூடுறாங்க. மீனாட்சி பாட்டி தனியா இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்க மகனும் திரும்ப வர மாதிரியே தெரியல. அதனால இனி நாம தான் அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு முடிவு பண்றாங்க. அடுத்த நாள் காலையில இருந்து மீனாட்சி பாட்டிக்கு தெரியாம அவங்க வீட்டு வாசல் கிட்ட ஒவ்வொருத்தரா வந்து காய்கறிகள், பால், அரிசி, மருந்து மாத்திரைன்னு வச்சுட்டு அவங்களுக்கு தெரியாம வேகமா போயிடுறாங்க. இதெல்லாம் ஜன்னல் வழியா கவனிச்ச மீனாட்சி பாட்டி ஊர் மக்களோட இந்த உதவிகளுக்காக ரொம்ப நன்றியா உணர்ந்தாங்க. இந்த நிலைமையிலையும் தன்னோட மகனோட வருகை எதிர்பார்த்து தினமும் ஆலமரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறத மட்டும் அவங்க நிறுத்தவே இல்லை. மறுபடியும் இதே மாதிரி பல வருடங்கள் கடந்து போகுது. ஒரு நாள் ஒரு போஸ்ட்மேன் லெட்டரோட மீனாட்சி வீட்டு வாசலுக்கு வந்தாரு. அந்த லெட்டரை வாங்கி பார்த்த மீனாட்சியோட கைகள் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சுது. ஏன்னா அந்த லெட்டர் அனுப்பினது அவங்க இத்தனை வருடங்களா எதிர்பார்த்து காத்திருந்த அவங்களோட மகன் கார்த்தி தான். இப்ப மீனாட்சி அதுல எழுதியிருக்கிறத படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, நான் பல மாசங்களுக்கு முன்னாடியே என்னோட வேலை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் எவ்வளவோ முட்டி மோதி வேற இடத்துல வேலை கிடைக்குமான்னு முயற்சி பண்ணி பார்த்தேன். எங்கேயுமே கிடைக்கல. வெறும் கையோட உங்க முகத்துல வந்து முழிக்க எனக்கு அவமானமா இருக்கு. அதையும் தாண்டி அந்த நிலைமையில உங்க முன்னாடி வந்து நிக்கிற தைரியமும் எனக்கு சுத்தமா இல்லை. நீங்க என்னை மன்னிப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இனி வேற வழியே இல்லை. அதனால நான் நம்ம வீட்டுக்கே திரும்ப வரேன்னு எழுதியிருந்தது. இதை படிச்சதும் மீனாட்சியோட கண்கள்ல தார தாரையா கண்ணீர் வந்தது. அன்னையில இருந்து அவங்க தன் மகனுக்காக ஆலமரத்தடியில உட்கார்ந்து காத்துட்டு இருக்கிற நேரம் இன்னுமே அதிகமாச்சு. ஆனா அது வலி மிகுந்ததா இல்ல, மாறாக நம்பிக்கை மிகுந்ததா இருந்துச்சு. அடுத்த நாள்ல இருந்து மீனாட்சி ரொம்பவே அக்கறை எடுத்து தன்னோட வீட்டை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல உள்ள உடஞ்சி போன நாற்காலிகளை சீர் பண்றாங்க. வீட்டுக்கு வெளியே அவங்களுக்கு பிடிச்ச செடிகளையும் நட்டு வச்சாங்க.
இதையெல்லாம் கவனிச்ச ஊர் மக்கள், ம் மீனாட்சிக்கு கடைசியில ஏதோ நல்லது நடக்க போற மாதிரி தெரியுதேன்னு பேசிக்கிட்டாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போக ஒரு நாள் கருமேகங்கள்லாம் சூழ்ந்து பயங்கரமா காத்தடிச்சிட்டு இருந்தது. அந்த நேரத்துல மீனாட்சி வழக்கம் போல ஆலமரத்தடியில உட்கார்ந்து மகன் வருகைக்காக காத்துட்டு இருந்தாங்க. அதே நேரம் அந்த மரத்துக்கிட்ட ஒரு பஸ் வந்து நிக்குது. அதுல இருந்து ஒரு மெலிந்து போன ஆளு பேகை ஒண்ணு மாட்டிக்கிட்டு கீழே இறங்குறான். இறங்குன அவன் சுத்தியும் முத்தியும் பார்க்கும்போது மீனாட்சி அவனோட கண்களுக்கு தெரியுறாங்க. அதே நேரத்துல அவனையும் பார்த்து கிட்ட வந்த மீனாட்சி, கார்த்தி நீயாப்பான்னு கேட்க சடார்னு அவங்க காலில் விழுந்த கார்த்தி, அம்மா என்னை மன்னிச்சிடுங்கன்னு கதறி கதறி அழறான். இதை பார்த்து கண் கலங்கிய மீனாட்சி, ச்சே என்னப்பா இப்படி அழுதுகிட்டு, முதல்ல வா வீட்டுக்கு போகலாம்னு அவனை கூட்டிட்டு போறாங்க. அன்னை தினம் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க ஏகப்பட்ட கதைகளை பேசிக்கிறாங்க. அதுல கண்ணீரும் கலந்திருந்தது, சந்தோஷமும் கலந்திருந்தது. அடுத்த நாள்ல இருந்து கார்த்தி ஒரு வயலை குத்தகைக்கு எடுத்து அதுல கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறான். அப்பப்ப அதுல இருந்து வர கொஞ்சம் பணத்துல வீட்டை கொஞ்சம் கொஞ்சமா பழுது பார்க்கறான். வேலையை முடிச்சுட்டு சாயங்கால நேரம் அம்மாவும் மகனும் அந்த ஆலமரத்தடியில உட்கார்ந்து கதை பேசுவாங்க. இப்படியே அவங்களோட வாழ்க்கையும் சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் கடந்து போகுது. இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, உலகத்துல உள்ள மக்கள் எல்லாரும் வெற்றி பின்னாடியும் பணத்துக்கு பின்னாடியும் ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த ஓட்டத்துல நம்ம அன்புக்காக ஏங்கி காத்துட்டு இருக்கிற நம்ம உறவுகளை மறந்து போயிடுறோம். நிறைய பெற்றோர்கள் அந்தஸ்துக்காகவோ பணத்துக்காகவோ ஏங்குறது இல்ல. தாம் பெற்ற பிள்ளைகள் தினம் தினம் அவங்க கூடவே இருந்து பார்த்தாலே போதும்னு தான் விரும்புறாங்க. வேலைக்காக வீட்டை விட்டு போறது எல்லாமே சரிதான். ஆனா அந்த வீட்டையே மறக்கிறது சரியில்லைல்ல. நம்ம வளர்ந்த உடனே நம்மளோட பொறுப்புகள்லாம் அங்கேயே முடிஞ்சு போயிடுறது இல்ல. அங்கிருந்து தான் அது தொடங்கவே ஆரம்பிக்குது. வேலைக்கு போய் காலமே தாமதமாகி இருந்தாலும் பரவாயில்ல, பெற்றோர்களை வந்து பார்க்கறது தான் சரியான விஷயம். ஏன்னா சுத்தமாக அந்த பக்கமே போகாமல் இருக்கிறதுக்கு அது எவ்வளோ மேல். ஒரு சமூகமாக நம்ம எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை முன்னேற்றம்ன்றது பணத்தை வளர்க்கறதுல மட்டும் அளவிடக்கூடாது. நம்மளோட உறவுகளுக்காக எந்த அளவுக்கு நன்றி உணர்வோட நடந்துக்கிறோம், மரியாதை கொடுக்கறதுல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம்ன்றதுல தான் அதோட முழு அர்த்தமே இருக்குது. ஸோ மக்களே, இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.